ஒரு நல்ல தலைவர் என்கிறவர் பொறுமையோடு இருப்பார், அதே சமயத்தில் விடாமுயற்சியோடு இருப்பார். இந்த இரண்டு குணங்களும் பின்னாளின் சவுலுடைய வாழ்க்கையில் மறைந்து போகிறது. பொறுமையற்றவராக, விடாமுயற்சிக்கு தன்னை உட்படுத்தாதவராக, அவசரப்படுகிறவராக, அதிகாரம் காட்டுகிறவராக தன்னை வெளிப்படுத்துகிறது அவருடைய குறைபாடாக நான் பார்க்கிறேன். விடாமுயற்சி, பொறுமை, கடின உழைப்பு, எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்ற தீட்சணமான எண்ணம், அதுதான் ஒரு நல்ல தலைவனை உருவாக்கும். நிறைய தலைவர்களை சொல்லலாம், நிறைய தலைவர்களை சொல்லலாம். இந்த உதாரணத்திற்கு இது ஒரு அருமையான ஒரு குணமாக தலைமைத்துவத்தில் பார்க்கிறேன். சவுல்ட்ட அது இல்லாமல் போச்சு. இது நான்காவது. ஐந்தாவது, நல்ல தலைவன் என்கிறவர் நல்லதை பார்ப்பார், நல்லதை பார்ப்பார். அது எந்த இடத்தில் இருந்தாலும் அது நல்லது என்று கண்டால் அதை தட்டி கொடுப்பார், ஊக்குவிப்பார், உயர்த்தி பிடிப்பார், தாங்கி பிடிப்பார். அதுதான் நல்ல தலைவனுடைய பண்பு. சொந்த மகன் உயிரை பணயம் வைத்து விருத்த சாதனம் அல்லாதவருடைய கூடாரத்துக்குள்ளாக சென்று 20 பேரை கொன்று ஒரு நடுக்கத்தை உருவாக்கி ஆண்டவர் பெயரால் ஒரு அதிர்வை அனுப்புகிறார். அதை ஏற்றுக்கொள்ளவும் அதை பாராட்டவும் அவருக்கு நல்ல மனமில்லை. ஒரு தேனை தின்றான் என்பதனால் அதை மிகைப்படுத்தி கொலைக்கும் சாபத்திற்கும் அவனை உள்ளாக்குகிறார். அந்த ஒரு குணம் என்பது ஒரு நெருடலான ஒரு குணமாகப்படுகிறது. நல்லதை கண்டோம் என்றால் மிகுந்த நன்மை பயக்கும். பெரும் தொழில் அதிபரான பிர்லா அவர்கள் தன்னுடைய இளைய மகளுக்கான மருமகனை எப்படி கண்டுபிடித்தார் என்பதை பற்றிய ஒரு அழகான செய்தியை ஒரு செய்தித்தாளில் வாசித்தேன். எங்கே படித்தேன் என்று நினைவில்லை, அது யார் என்றும் எனக்கு தெரியவில்லை, உண்மையா என்றும் தெரியவில்லை. ஆனாலும் மனதிற்கு பிடித்தமானது என்பதனால் இந்த இடத்தில் பொருத்தி பார்க்க ஆசைப்படுகிறேன். ஒரு நேர்காணல், ஒரு வேலைவாய்ப்புக்கான நேர்காணலுக்காக இளைஞர்கள் வரவழைக்கப்படுகிறார்கள். வந்திருந்தவர்கள் ஏனோ தானோ என்றிருந்தார்கள், பரவசம் இருந்தார்கள், படபடப்பில் இருந்தார்கள். ஒரு மனிதர் மட்டும், அந்த இளைஞர் மட்டும் படபடப்பில்லை, பதறவில்லை, பதறிப்போய் சிதறி வார்த்தைகளை எடுக்கவில்லை. உள்ளே நுழையும் போது கீழே இருந்த குண்டூசியை எடுத்து வரவேற்புகளை கொடுத்தார். உள்ளே வரும்போது மிகுதியாக இருந்த குப்பத்தொட்டியை பார்த்துவிட்டு, ஏங்க என்னை க்ளீன் பண்ணலைங்களா என்று கேட்டார். உட்கார்ந்திருந்த பொழுது செய்தித்தாளை முறையாய் வாசித்தார். வாசித்த பிறகு தன் பெயர் அழைக்கப்பட்ட பொழுது மடித்து வரிசையாய் வைத்துவிட்டு உள்ளே நுழைந்தார். அவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை, வாழ்க்கை வாய்ப்பு கிடைத்தது. அந்த செய்தி ரொம்ப அழகான செய்தியாக இருக்கிறது. எதுக்காக சொல்றேன்னாக்க, அவருடைய சின்ன சின்ன காரியங்கள் இருக்கிற நல்ல மனதை பிர்லா அவர்கள் புரிந்து கொண்டு தன் சொந்தமாய் தன் வாழ்வின் அங்கமாய் மாற்றிக்கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பண்பு தலைவனின் பண்பு. இந்த பகுதியினுடைய இறுதி வசனம், சவுல் வீரனையும் வலியவனையும் எங்கே கண்டாலும் தன்னோடு சேர்த்துக் கொள்வது உண்டு என்று வசனம் முடித்து அந்த பகுதி நிறைவு செய்கிறது. வீரனையும் வலியவனையும் தன் பக்கம் வைத்திருக்கிற சவுல் சொந்த மகனுடைய வீரத்தையும் வலிமையும் காண தவறுகிறார். நல்ல தலைவன் என்கிறவன் ஒவ்வொருக்குள்ளாகவும் இருக்கிற நன்மைத்தனத்தை கண்டு அதை வெளிக்கொண்டு வருவான். நல்ல தலைவன் என்கிறவன் சிறந்த ஆசிரியன். எஜுகேஷன் என்பது எந்த வார்த்தையிலிருந்து வருகிறது? எதுக்காரே என்கிற வார்த்தை லத்தீன் மொழியிலிருந்து வருகிறது, லத்தீன் வினைச்சொல்லிருந்து வருகிறது. எதுக்காரே, எதுக்காரே என்றால் என்ன? Bring out, to bring out. உங்களுக்குள்ளாக இருக்கிற நல்லதை, உங்களுக்குள்ளாக இருக்கிற நன்மைத்தனத்தை, உங்களுக்குள்ளாக இருக்கிற வன்மையை, உங்களுக்குள்ளாக இருக்கிற வல்லதை கொண்டு வரதான் எஜுகேஷன். ஒரு நல்ல தலைவன் is a great educator.
உங்களுக்குள்ளாக இருக்கிறதை நன்பதை எடுத்து வந்து உங்களுக்கும் சமூகத்திற்கும் பயன்படுத்துகிறாரே, அவர் நல்ல தலைவர்.